கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம் வாசிக்கலாமா? மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவருடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வழிகள் யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறது? கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். நம்ம எங்க போனாலும் சரி, வேதம் சொல்லுது, நீங்க பாதாளத்துல படுக்க போட்டாலும் நான் அங்க இருக்கிறேன், நீங்க வானத்துக்கு கடையாந்திரத்துல செட்டைகள் எடுத்துட்டு நீங்க வானத்துக்கு போனாலும் நான் அங்க இருக்கிறேன். அப்ப கர்த்தருடைய கண்கள் எல்லா இடங்களிலும் உலா உலாவி கொண்டிருக்கிறது. நம்ம நினைக்கலாம், நம்ம தவறு பண்ணும்போது யாரும் பார்க்கல, நம்ம அந்தரங்கமா இருக்கிற காரியத்தை யாரும் பார்க்க நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி இல்லை தெய்வ பிள்ளைகளே, அதை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆமேன். நான் வந்து ஐசிஐசில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு எங்களுக்கு ட்ரெயினர் ஒருத்தர் அனுப்புவாங்க. அவர் பேர் வந்து ராஜசேகர், ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்து கிளாஸ் எடுக்கும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வருவாங்க. அப்படி கிளாஸ் எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா அந்த கிளாஸ்ல அவ்வளவு நல்லா எடுப்பார், நல்லா ஷவுட்டா ரொம்ப அதை திருத்தமா அவ்வளவு அழகா கிளாஸ் எடுப்பாரு. அப்படி கிளாஸ் எடுத்திருக்கும் போது ஒரு முறை என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பேட்ச்ல வந்து யாரும் வர முடியல, ஏதோ ஒரு ஸ்ட்ரைக்கு சம்திங். அப்ப லோக்கல்ல இருந்து ஒரே ஒரு பாப்பா மட்டும் வந்துட்டாங்க. நான் அந்த வழியா அந்த ட்ரைனிங் கிளாஸை வந்து தாண்டி போகும்போது எப்பவுமே நாங்க ஆஸ் எ மேனேஜரா உள்ள போய் உட்கார்ந்து அதை கவனிக்கிறது உண்டு. அப்படி நான் அந்த கிளாஸ் எப்படி இருக்குமோ அப்படின்னு நான் உள்ள போகும்போது பார்த்தா அந்த ஹால்ல ஒரே ஒரு பாப்பா இருக்காங்க. அவங்களுக்கு அதாவது ஒரே ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் அவர் எப்படி அந்த முப்பது பேருக்கு இருபத்தஞ்சு பேருக்கு எப்படி கிளாஸ் எடுப்பாரோ அதே மாதிரி எடுத்துட்டு இருக்காரு. நான் பார்த்தேன், நான் உட்கார்ந்து பார்த்துட்டு அந்த லஞ்ச் பிரேக்ல அவர்கிட்ட கேட்டேன், சார் ஒரு முப்பது பேர் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, நீங்க அந்த போர்டு வந்து அந்த போர்டுல நீங்க எழுதி எடுக்கிறதெல்லாம் நியாயம்தான், ஒரே ஒரு பாப்பா தானே, ஒரே ஒரு சிஸ்டர் தானே, நீங்க உட்கார்ந்து என்ன செய்யலாம், அழகா அவங்களுக்கு எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை என் இருதயத்தை அசைத்தது. அவர் சொல்றாரு, இங்க யாரும் கேமரா இருக்கு, அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க, அதெல்லாம் எனக்கு கிடையாதுங்க, ஆனா பரலோகத்திலிருந்து தேவன் என்னை பார்த்துட்டு இருக்காரு. ஆமென். நான் எப்படி வேலை செய்யறேன், எனக்கு சம்பளம் தர்ற எஜமான அவரு, அப்ப நான் எப்படி வேலை செய்யறேங்கிறத அவர் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னபோது என் இருதயம் அப்படியே கலங்கி போனது. அப்ப தெய்வ பிள்ளைகளை, இந்த நாள்ல கர்த்தனை பார்க்கிறான்ற உணர்வு உணர்வு இருந்தா நம்ம எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருப்போம். திருச்சபையிலும் சரி, வீட்லயும் சரி, வெளியிலும் சரி, வேலை ஸ்தலத்துல இல்ல படிக்கிற இடத்துல, எல்லா இடத்துலயும் எப்படி இருப்போம், ஒரே மாதிரி இருப்போம். அப்ப மனுஷனுடைய வழிகளை யார் பார்க்கிறது? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதை எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கிறாராம். இவன் நல்ல வழியில் நடக்கிறானா கெட்ட வழியில் நடக்கிறானா அப்படின்னு அவர் சீர்தூக்கி பார்க்கிறதாக நீதிமொழிகளை சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, ஆனா என் வழிகளை உன்னுடைய வழிகளை பார்க்கலாம், என் வழிகள் எப்படி இருக்கிறதா, சிறப்பா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா இன்னைக்கு கர்த்தருடைய வழியில நடக்கலாம்.
அதுதானே நல்லது, அதுதானே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்ப இன்றையிலிருந்து இந்த சத்தியத்தை கேட்டு நீங்க மனுஷ பிரகாரமாக நடக்காம ஒரு இடத்துல ஒரு மாதிரி நம்ம வாழக்கூடாது, ஒரு இடத்துல ஒரு மாதிரி பேசக்கூடாது, ஆபீஸ்ல ஒரு மாதிரி பேசுறது, சர்ச்சில் ஒரு மாதிரி அப்படிலாம் இல்லைங்க. நம்ம வழிகள் எங்கும் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும். ஏன்னா எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனால ரொம்ப சந்தோஷமா நீங்க உங்க சமூகத்தில இருந்து உங்க வழியை இன்றைக்கு கர்த்தர்கிட்ட கொடுங்க. ஒருவேளை உங்க வழி தாறுமாறா இருக்குமானால், உங்க வழியில தேவன் இல்லாத திட்டங்கள் இருக்குமானால், மனுஷிகமான ஓட்டங்கள் இருக்குமானால் கர்த்தர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் வழியை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என் வழியை நீங்க ஆராய்ந்து அறிந்திருக்கிறீங்க, சீர்தூக்கி பார்க்கிறீங்க, அதனால நான் என் வழி எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லுங்க. என் பிள்ளைகளுடைய வழியை, என் ஊழியத்துல, என் திருச்சபையின் வழியை, என் என்னுடைய விசுவாச பிள்ளைகளுடைய வழியை, என் கணவருடைய வழியை, மனைவியுடைய வழியை, என் குடும்பத்தின் வழியை எல்லாற்றையும் அவருடைய கரத்துல அர்ப்பணிக்கலாம். அந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார், அப்படி இவங்க அர்ப்பணிக்கும் பொழுது அந்த வழியை அழகாய் மாற்ற கர்த்தரால கூட. ஆமென். அதனால இந்த நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம், ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த வேலையில எங்க கூட பேசின நல்ல தெய்வமே, எங்க வழியெல்லாம் நீங்க பாக்குறீங்க ஆண்டவரே, எங்க வழியெல்லாம் நீங்க எங்க கூட கடந்து வரீங்கப்பா. நாங்க எங்க போனாலும் எங்க இருந்தாலும் நீங்க ஆண்டவர் எல்லாவற்றையும் காண்கிற தெய்வம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவரே எங்க நல்லது செய்யும் பொழுதும் ஆண்டவரே தீமையானது செய்யும் பொழுதும் அதை சீர்தூக்கி பார்க்கிற தெய்வம் என்ற வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவரே இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவருக்கு நேராக எங்க வழியை நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே எங்க குடும்பத்தை நாங்க ஒப்பு கொடுக்கிறோம், ஊழியத்தின் வழியை ஒப்பு கொடுக்கிறோம், எங்க பிள்ளைகளின் வழியை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே எங்கள் குடும்பத்துல ஆண்டவரே காணப்படுகிற எல்லா வழிகளும் நீங்க அறிந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. எங்க வழியை ஒப்பு கொடுக்கிறோம், நீங்க காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, எல்லாவற்றையும் பாதத்துல வைக்கிறோம். அதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, என் கிருபை உனக்கு போதும், என் பலன் பூரணமாய் விளங்கும். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது. பிரியமானவர்களே, தோல்வி, புறக்கணிப்பு, நிந்தனை, அவமானம் செய்திருக்கலாம். மனிதர்கள் மூலம் வருகிற நெருக்கடிகள் அதிகமாக இருக்கலாம். வேலை ஸ்தலங்களில் எஜமான்கள் மூலம் கடினப்படுத்தப்பட்டிருக்கலாம். குடும்பத்திலும் கணவன் கைவிட்டிருக்கலாம். மனைவி பேருக்கு மட்டும் இருந்து கொண்டு உங்களை புறக்கணித்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்கள் பலவீனங்களை குறித்து கவலைப்படாதீர்கள். உங்கள் பலவீனத்தில் கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு இருக்கும். இப்போது நீங்கள் கடந்து செல்லுகிற கடினமான பாதைகளிலும் சந்தோஷமாய் கர்த்தருக்குள் களிகூர்ந்திருங்கள்.
துதியுங்கள், கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா கட்டுகளும் அறுக்கப்படும். எல்லா சுமைகளும் பாரங்களும் நிந்தனைகளும் அவமானங்களும் அறுக்கப்படும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். யோபுவிற்கு இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் உங்களுக்கும் தருவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினான்காவது வசனம். கர்த்தர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்குகிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கர்த்தர் நீண்ட நாள் ஜெபங்களுக்கு இரட்டத்தனையான பலனை பதிலை பெற்றுக்கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசீர்வதிக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வகைகளில் போராட்டங்கள், நிந்தைகளினால் சத்துரு உங்களின் சந்தோஷம், சமாதானம், சுதந்திரம், மகிழ்ச்சி, சுகம் இவற்றை பறித்து கொண்டதின் நிமித்தமாய் அநேகர் வாழ்க்கையில் ஆண்டவரே என்று எலியாவை போல் சோர்ந்து போய், சிலர் எத்தனை காலம் போராடுவது என்று சமூகத்தை தேடாமல், மற்றும் சிலரோ யோபுவை போல விடாமல் கர்த்தருடைய பாதத்தில் கண்ணீருடன் காத்திருக்கிறவர்களும் உண்டு. நீங்கள் எந்த நிலையில் கர்த்தர் தம் ஜனங்களுக்கு ஆறுதல் தருகின்றார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக கிருபை நாடையும் தருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நித்திய மகிழ்ச்சியையும் தந்து ஆசீர்வதிக்கின்றார். விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே கணவன் இழந்த ஸ்திரீயை குறித்து பார்ப்போமானால், அவள் கணவனை இழந்ததோடு மட்டுமல்லாமல் கணவன் வாங்கிய கடனை அடைக்க முடியாததால் ஈடாக தன் இரு குமாரர்களையும் அடிமையாக கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றாள். மேலும் தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவருக்கு ஆனதினால் சமுதாயம் பேசிய ஏளனமான பேச்சுக்களை கேட்க சகியாமல் வாழ்வதா சாவதா என்ற நிலையில் இல்லாமையினால் கண்ணீருடன் தெய்வ சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கின்ற வேளையில்தாமே கர்த்தர் அவரின் கண்ணீருக்கு பதிலை தரும்படி மரியாவை அனுப்பி ஒரு குடம் எண்ணெயை கொண்டு பாத்திரங்களில் வரையில் செய்து ஆசீர்வதிக்கிறதே. அவரின் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டித்தனையாக நிரம்பி ஆசீர்வாதத்தை தந்தும், இச்சைக்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சியை தந்தும் ஆசீர்வதிக்கிறதை நாம் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல பகுதிகளில் பற்றாக்குறைகளும் இஷ்டங்களும் அவமானங்கள், கடன்கள், வியாதி, வறுமை, அடிமையாக்கப்படுகின்ற நிலை போன்றவைகளினால் சத்துருவானவன் கட்டி வைத்து அவற்றிலிருந்து வர முடியாமல், என்ன செய்வதென்று தெரியாமல், யாரும் அறியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டு கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற உங்கள் முகங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு இரட்டத்தனையான பலனை தரும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களை தேடி வந்து விசாரித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்ய விருப்பமுள்ளவராய் இருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் காணப்படுகின்ற சூழ்நிலைகளில் இன்றைக்கு கர்த்தர் என்கிற வரையில் நிரப்பும்படி சித்தம் கொண்டுள்ளார். ஆகவே இன்றைய நாளையும் கலங்கிக் கொண்டிருக்கிற வெட்கப்பட்ட சூழ்நிலைகளினாலும் அவைகளில் உங்களுக்கு வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தன் பலனை தந்தும், இச்சைக்கு பதிலாக சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் தந்து நீங்கள் வாழ்கின்ற தேசத்தில் உங்களை சாட்சிகளாய் நிறுத்தி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களை எல்லாரையும் உங்களின் பாவங்களுக்காக இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இருபத்தி நான்காம் தேதி ஒன்பதாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை, இந்த அருமையான நாளை தந்த அந்த ஜீவனுள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரமும் கனமும் துதியும் மகிமையும் புகழும் உண்டாவதாக. இந்த நாளிலும் வேத தியானத்திலே எடுத்துக்கொண்ட வாக்குத்தத்தம் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள் என்று சொல்லி இந்த கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே பாருங்கள், இன்றைக்கு ஊழியங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் செய்கிற வேளையிலே அந்த ஊழியத்துக்கு எதிராக ஒரு சில ஜனங்கள் இந்த நாட்களை கூடி விரோதமாய் இந்த நாட்களிலே பேசுவார்கள். இவருக்கு தான் அந்த காரியம் தெரியுமா, இவருக்கு தான் அந்த திறமை இருக்கிறதா என்று சொல்லி இந்த நாட்களிலே ஏளனம் செய்கிற காரியங்களாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படியானால் நாங்கள் சில வேளைகளில் நாங்கள் தவறாக நினைக்கிறோம், இது கர்த்தருடைய சித்தம் அல்ல, கர்த்தருடைய திட்டம் அல்ல என்று சொல்லி இந்த நாட்களிலே நினைக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படி அல்ல. வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல, அது தேவனுடைய தீர்மானத்தின்படியோ தேவனுடைய காரியத்தின்படியோ அந்த கூட்டங்கள் இந்த நாட்களிலே கூட முடியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்திலே திருப்பி மறுபடியும் சொல்லுகிறார்கள், எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள். அப்படியானால் உன்னை கொண்ட நாட்களிலே தேவன் அவர்களை ரட்சிக்கும்படியாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நீ தள்ளப்படுகிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் சத்ருவானவன் என்ன செய்வான் என்றால், இன்றைக்கு நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியாதபடி தடைகளை போடுவான். அதாவது விசுவாசிகளுக்குள்ளே பிரச்சனையை போடுவான், அல்ல இந்த நாட்களை இணைய இருக்கிற புதிய ஆத்துமாக்களுக்குள்ளே ஏதாவது ஒரு காரியத்தை இந்த நாட்களை போட்டு இந்த இடத்திலே சேராதபடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாதபடி தடைகளை போட்டுக்கொண்டு இந்த நாட்களிலே இருப்பார். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தடைகள் நான் போடுகிற தடைகள் அல்ல அப்பா, அது இந்த நாட்களிலே அவன் என்னிடத்திலே அனுமதியை கேட்டு யோபிடத்திலே செய்வது போல இந்த நாட்களிலே அவன் அந்த தடைகளை போடுகிறான். ஆனாலும் இந்த நாட்களிலே நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீ தொடர்ந்து செயல்படு, உன்னுடைய விசுவாசத்திலே நீ தளர்ந்து போகாதே, விசுவாசத்திலே உறுதியாயிரு, விசுவாசத்திலே நிலைத்திருந்து இப்படியாக அந்த ஊழியத்தை நீ செய்வாயா என்றால் வேதம் சொல்லுகிறது, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் என்ன செய்வார்கள், உன் பட்சத்திலே வருவார்கள், வந்து ஆண்டவர் மாறே ரட்சிப்பதற்கு என்ன வழி என்று சொல்லி கேட்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுலும் சீலாவும் சிறைவாசல்ல இருந்த வேளையில் அவர்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி அவர்களை கொண்டு போய் இந்த நாட்களிலே ஆண்டவருடைய ராஜ்யத்தின் காரியத்தை பிரசங்கிக்கிறார்கள் என்று சொல்லி அங்கே அவர்களை அங்கே சிறையிலே அடைத்து வைத்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே பாருங்கள், அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒன்றுமே செய்யவில்லை. ஏன் அடைத்தீர்கள், எதற்காக அடைத்தீர்கள், எங்களிலே என்ன குற்றம் என்று சொல்லி கேட்கவே இல்லை. அவர்கள் தேவனை ஆராதித்தார்கள், கர்த்தரை பிரஸ்தாபப்படுத்தினார்கள். வேதம் சொல்லுகிறது, என்னை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னை வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் அந்த இடத்திலே அவருடைய அந்த பிரஸ்தாபம், அவருடைய வல்லமை இந்த நாட்களிலே இறங்கினதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த சமூகத்திலே தான் பாருங்கள், அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. என்னவென்றால், சிறைச்சாலை அதிர்ந்தது, அங்கே சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு ஒரு பூமி அதிர்ச்சி போன்ற சூழ்நிலை இந்த நாட்களில் ஏற்பட்டது. அந்த இடத்திலே பாருங்கள், யார் அவர்களை பிடித்து அடைத்தார்களோ, யார் அவர்களுக்கு விரோதமாக இந்த நாட்களை கூடினார்களோ, அவர்கள் அவர்கள் பட்சத்திலே வந்து கேட்டார்கள், ஆண்டவர் மாறே ரட்சிப்பதற்கு என்ன வழியப்பா? இந்த ஜீவனுள்ள தேவனை அறிவதற்கு நீங்கள் ஆராதிக்கிற அந்த மகிமை உள்ள ராஜாவை, நீங்கள் ஆராதிக்கிற அந்த நாட்களிலே அந்த வல்லமை உள்ள மகத்துவம் உள்ள தேவனை இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட தேவனை அறிவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படியாக அவரை நாங்கள் பார்க்க முடியும், அவரோடு நாங்கள் பேச முடியும் என்று சொல்லி இந்த நாட்களில் அவர்கள் வந்து கேட்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் அதற்கு மறுமொழியாக சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஊழியம் என்று சொல்லப்படுகிற வாழ் காரியத்திலே நாங்கள் செயற்படுகிற வேளையிலே அநேக விரோதங்கள், அநேக எதிரிகள், அநேக அதாவது இந்த நாட்களிலே அம்புகள், அநேக துரோகங்கள் இந்த நாட்களிலே நடக்கிறதை பார்க்கிறோம். நமக்கு தெரியாதபடி இந்த நாட்களிலே நமக்கு பின்பாக நின்று என்ன செய்வார்கள், கத்தியாலே குத்துகிற விதமாக இந்த நாட்களை செயல்பட்டு கொண்டு வருவார்கள். ஆனாலும் எப்படி யார் செயல்பட்டார்களோ அவர்கள் உங்கள் பட்சத்திலே மறுபடியும் வந்து அந்த ஜீவனுள்ள தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசித்தால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை கொண்டு அற்புதங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.